Nediyon வணக்கம். இன்று நாம் தென்பகுதி, அதாவது தென் மாவட்ட மக்களுக்கு, மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை வாழும் மக்கள் முக்கியமாக வணங்கும் ஒரு இறைவி கடவுளரின் கோவிலுக்கு, தமிழ் கடவுளின் கோவிலுக்கு தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி சென்றால் பனைமர சாலை வழியாக, அல்லது இந்த எட்டிச்சாத்தன் சாலை என்று இதை அழைக்கலாம். அதே போன்று ஸ்ரீ வல்லபன் சீவலப்பன் என்று அழைக்கலாம். அந்த சாலை வழியாக சென்றால் பாண்டிய மன்னர்களின் பெயர்கள், அது பாண்டிய அதிகாரிகளின் பெயர். இந்த வழியாக சென்றால் அந்த கோவிலுக்கு சென்றடைந்து விடலாம். இந்த பாதை எப்படி செல்கின்றது, இதன் வரலாறு என்ன, இங்குள்ள கல்வெட்டுகள் என்ன, இங்கு உள்ள மற்ற வரலாறுகள் என்ன என்று ஏற்கனவே ஏராளமான பதிவுகளை இந்த பகுதியை பற்றி நான் வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இருக்கன்குடி கோவிலுக்கு நாம் வந்துவிட்டோம். இந்த கோவிலானது கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஆறாயிரம் ஆண்டுகளாக தொல்லியல் சான்றுகளின்படி மனிதர்கள், தமிழர்கள் வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் கிடைக்கின்றன. கடைசி பனிக்காலத்துக்கு பிறகு இந்த பகுதியில் நடமாட்டம் இருந்திருக்கின்றது. அதற்கு முன்பாக திருவில்லிபுத்தூர், அதே போன்று மகாலிங்க சதுரகிரி மலையில் வாழும் அந்த பளியர் இன பழங்குடி மக்கள் ஏற்கனவே ஏழ எழுபதாயிரம் ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான மரபணு ஆய்வின் தகவல்களும் கிடைக்கின்றன. ஆகவே இந்த பகுதியில் மனித நடமாட்டமானது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். இந்த பகுதி கூடலாக, அதாவது வைப்பாறு மற்றும் அர்ச்சுனா ஆறுகள் கூடும் இடத்தில் அமைந்திருப்பதால் மிக முக்கியமாக ஒரு நீர்வளம் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. ஆக மக்கள் அந்த அந்த பகுதி நீர்வளம் நிறைந்த பகுதியில் குடியேறும் காரணத்தால் கோவில்களையும் அவர்கள் வணங்கும் கடவுளர்களுக்கும் அங்கு இருப்பிடங்களை தந்திருப்பார்கள் என்று என்ன தோன்றுகின்றது. இப்பொழுது அங்கு பொங்கலிடும் பகுதியில் தான் நாம் நிற்கின்றோம். இந்த பகுதியானது அதாவது மூலவர் இருக்கும் மூலவி இருக்கும், அதாவது இறைவி இருக்கும் பகுதி எதிராக அமைந்துள்ளது. கிழக்கு புறமாக மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் இங்கு பொங்கலிட்டு இறைவனுக்கு படைப்பதற்கு, இறைவிக்கு படைப்பதாக இங்கு பொங்கலிட்டுக் கொள்ளலாம். அதற்காக பாதுகாப்பான முறையிலான மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளன. இப்பொழுது மண்டபத்தின் வழியாகத்தான் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த கோவிலின் தல வரலாறானது கிட்டத்தட்ட மிக சில ஆயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி செல்கின்றது. மகாலிங்கமலை சதுரகிரி, நான் ஏற்கனவே தெரிவித்துள்ளேன், திருவில்லிபுத்தூரில் இருந்த ஒரு சித்தருக்கு அம்மனானவர் அந்த காலத்தில் இங்கு சென்று கோவில் கட்டுமாறு கூறியிருக்கின்றார். இங்கு வந்து நதியோடு அம்மனோடு ஐக்கியமாகவும் அவர் பணித்ததாக தெரிகின்றது. அங்கிருந்து வந்தவர் இங்கு அந்த காலத்திலேயே சிலை அமைத்து வழிபட்டதாக தெரிகின்றது. அதன் பிறகு அவரும் மறைந்து விட்டார், அந்த சிலையும் மறைந்து விட்டதாக தெரிகின்றது. ஏனெனில் இங்கு வந்த பெரு வெள்ளத்தின் காரணமாக மணலில் அந்த சிலையானது மூடி போயிருக்கலாம். கடந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சிலையானது மீண்டும் இங்கு சாணி எடுக்க அலை போன்ற ஆடு மாடு மேய்க்க வந்த பெண்களால் அந்த சிலையானது மீண்டும் கண்டெடுக்கப்பட்டு கோவில் மீண்டும் கட்டப்பட்டிருக்கின்றது. கருவறை இப்போ அப்பொழுது கட்டப்பட்ட, அதாவது முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கருவறை இன்றும் தொடர்ந்து வருகின்றது. எந்தவித மாற்றமும் இல்லை. கோவில் கட்டுமான பணிகள் மிக பெரிய அளவில் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன கடந்த இரண்டு ஆண்டுகளாக. ஏனெனில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கோவிலானது இப்பொழுது இருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த கோவில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடையும். அதே போன்று மிகப்பெரிய அளவில் தோ- அழகான தோற்றம் கொண்டு காணப்படும். அனைத்து விதமான வசதிகளும் நிறைந்ததாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இது இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னவெனில், தமிழ் சமூகத்தை சேர்ந்த பூசாரிகளால் தான் இந்த இறைவி அம்மனுக்கு தமிழில் பூசை செய்யப்படுகின்றது. அந்த வகையில் இந்த கோவில் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. கடவுளர்களுக்கு தமிழ் மொழியும் தெரியும் என்று நிரூபணம் ஆகும் வகையில் இந்த கோவிலானது காணப்படுகின்றது. கடவுளுக்கு எல்லா மொழிகளும் தெரியும், தமிழும் தெரியும். சமஸ்கிருதத்தை தவிர்த்து அனைத்து மொழிகளிலுமே பூசை செய்யலாம். ஆனால் அது ஒரு வழக்கமாக இன்றும் தொடர்ந்து கொண்டு வருகின்றது. அதை மாற்றுவதற்கு தமிழ் மக்கள் முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த கோவில் மண்டப சுற்று மண்டபத்தில் தான் நடந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு அதாவது பூணூல் இழைந்த ஐயர் பிராமணர்களால் பூசை செய்யப்படுவதில்லை, தமிழ் வழியினர் தான் பூசை செய்து வருகின்றனர் என்றும். இதோடு மகாபாரத அர்ஜுனன் மற்றும் ராமாயண அகத்திய முனிவர் என்று பல பல்வேறு புராண கதைகளை இதோடு இணைத்து குறிப்பிட்டு வருகிறார்கள். அவ்வாறான புராண கதைகளுக்கும் எந்த தொடர்பும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனெனில் மகாபாரத ராமாயண கதாநாயகர்கள் மகாராஷ்டிராவுக்கு தென்பகுதியில் இறங்கி வரவே இல்லை. அது உண்மையாக நடந்தது. இது எவ்வாறு இந்த கதைகள் எல்லாம் கோர்க்கப்படுகின்றன என்று தெரியவில்லை. நாம் அதை தவிர்த்து விடுவோம். அதை பற்றி வேறொரு ஆய்வில் விளக்கமாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த கோவிலில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுற்று மண்டபத்தின் வழியாக கோவிலின் உள்ளே செல்கின்றோம். இந்த கோவிலில் ஆடி, தை, பங்குனி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அதாவது மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து மாவட்ட மக்களும், பொதுவாக சாத்தூருக்கு தெற்கே உள்ள மக்கள் பாதையாக பாதை அதாவது நடந்தே கூட பாத யாத்திரையாக கோவிலுக்கு வருகிறார்கள் அம்மனை வழிபடுவதற்காக அவர்கள். அதே போன்று பெண்களும் ஏராளமான குழந்தைகளை எடுத்து வந்து வழிபடுகிறார்கள். எக்கச்சக்க, அதாவது லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் மொட்டை அடிக்கிறார்கள். சாதாரண நாட்களில் இரண்டாயிரம் பேர் மொட்டை ஓடுகிறார்கள். அதே போன்று இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த முக்கியமான மூன்று மாதங்களில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மொட்டை போடுகிறார்கள் என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எத்தனை லட்சம் பேர் வருவார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். தமிழ் தமிழக அரசு இந்து அறநிலையத்துறையும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். பாதுகாப்பு என்று அனைத்து ஆயிரக்கணக்கான காவலர்களை நியமித்து மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு பயணத்தை தருகிறார்கள். இப்பொழுது மண்டபத்தின் உள்ளே சென்று கோவிலின் கருவறைக்கு பின்பகுதி வழியாக நடந்து வருகின்றோம். இங்கு கடை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள பிரசாதங்கள், அதாவது இறைவி அம்மனின் பிரசாதமானது இங்கு விற்கப்படுகின்றது. தேவை ஏற்படுபவர்கள் கூடுதலாக வாங்கி செல்லலாம். மிகவும் சுத்தமாக கோவிலை இவர்கள் பராமரித்து வருகிறார்கள். பொங்கல் வைத்தல், மாவிளக்கு எடுத்தல், அதே போன்று ஆயிரங்கண் பானையில் தீச்சட்டி எடுத்தல் என்று இந்த கோவிலுக்கான அதே போன்று குழந்தை வேண்டி பெண்கள் தொட்டில் கட்டும் பழக்கம், புடவை சாத்துதல், கடவுளுக்கான அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அதே போன்று காவடி எடுத்தல், பறக்கும் காவடி எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களையும் இவர்கள் செய்து வருகிறார்கள். அதாவது பறக்கும் காவடி, அதே போன்று தேரில் இழுத்து கா வருவார்கள் அல்லவா, அவ்வாறு இந்த கோவிலுக்கு பக்தர்களானவர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். அந்த வகையில் மிக முக்கியமான கோவிலாக காணப்படுகின்றது. ஏனெனில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சிறிய தீவில் அமைந்துள்ள, அதாவது வடபகுதியில் இந்த ஆறானது வடபகுதியில் அர்ஜுனாவும் தென்பகுதியில் வைப்பாகவும் வருகின்றது. இரண்டு ஆறுகளும் இங்கு வந்து கலக்கின்றன. அந்த இடத்தில் தான் அந்த கோவில் அமைந்துள்ளது. தீவாக திட்டாக அமைந்துள்ளது, மணல் திட்டு போன்ற இடத்தில். இந்த இடத்தில் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பனைமரங்கள் இந்த பகுதியில் காணப்படுவதால் மிகவும் குளிர்ச்சியான பகுதியாக, நீர் நிலம் நீர் நிறைந்த பகுதியாகவும் காணப்படுகின்றது. அதே போன்று இங்கு உள்ள நடைபாதை, இங்கிருந்து சாத்தூரிலிருந்து இங்கு வரும் பாதை, அத பாதை பாதையில் நடந்து வரும் பக்தர்களுக்காக சிறப்பான சாலையின் ஓரத்தில் ஒரு நடைமேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எந்த விபத்தில் சிக்கிக் கொள்ளாமல் பத்திரமாக நடந்து வர முடியும். அதே போன்று பக்தர்களுக்காக ஏ பம்பு செட்டுகள் அமைக்கப்பட்டு நீரும் இலவசமாக தர தரப்படுகின்றது. இந்த இந்து அறநிலையத்துறையின் கீழ் குளிப்பவர்கள் இலவசமாக குளித்துக் கொள்ளலாம். அதே போன்று ஏராளமான கடைகள் இங்கே உள்ளே காணப்படுகின்றன. வருபவர்கள் அதாவது வாங்கிக் கொள்வதற்காக உள்ளூர் மக்களும் ஏராளமான கடைகளை வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு சிறிய பொருளாதாரத்துக்காக நாம் பேரம் பேசி நமக்கு உகந்த விலையில் அவர்களிடம் பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். அதே போன்று இங்கு காது குத்துதலும் தொடர்ந்து நடைபெறுகின்றது. தேங்காய் உடைத்தல், மொட்டை போடுதல் என்று அனைத்துக்கும் சரி தனியான இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன கோவில் நிர்வாகத்தால். அதே போன்று மேலதாளங்கள் முழங்க தீச்சட்டி எடுத்து வருகிறார்கள். அது ஒரு சிறப்பான விழாவாக காணப்படுகின்றது. இங்கு உள்ள அம்மனுக்கு பலியிடுதல் மிக முக்கியமான, அதாவது ஆடு கோழிகளை பலி பலியிடுதல் என்று முக்கியமான ஒரு நடைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் முன்பு காலத்தில் அவ்வாறு இல்லை. இங்கு உள்ள சிறு தெய்வங்களுக்கு, அதாவது காவல் தெய்வங்களாக அழைக்கப்படும் கருப்பசாமி போன்ற கடவுளர்கள் இந்த பகுதியில் பேச்சியம்மன், வாழவந்தான் போன்ற கடவுளர்கள் காணப்படுகின்றார்கள். முப்பிடாதி போன்றவர்கள் அவர்களுக்காகத்தான் முன்பு பலியிடப்பட்டது. இப்பொழுது அம்மனுக்கே நேரடியாக பலியிடும் வழக்கமான துவங்கிவிட்டது. பொதுவாக த அம்மன் கோவில்களுக்கு தமிழகத்தில் அதிகமாக பலியிடுவதில்லை. ஆனால் இங்கு அம்மனுக்கு பலியிடுவதாக அது துவங்கி இருக்கின்றது. அதே போன்று இருக்கன்குடி, நத்தத்துப்பட்டி, என் மேட்டுப்பட்டி, கே மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் தங்கள் குல கடவுளாக என்று வழிபட்டு வருகிறார்கள். இல்லத்து பிள்ளைமார் சமூக வழிவந்தவர் பரம்பரை அறங்காவலராகவும் பூசாரியாகவும் இருக்கின்றார். அதே போன்று தேவேந்திர குல தமிழ் பேசும் மக்கள் இந்த கோவிலுக்கு மிக முக்கிய பூசாரிகளாகவும் அவர்களின் வழிபட்டு வருகிறார்கள். அவர்களும் நிர்வகித்து வருகிறார்கள் இந்த கோவிலை. அதே போன்று இந்து அறநிலையத்துறையின் கீழ் இந்த கோவிலானது இன்று நிர்வாகம் செயல்படுகின்றது.
அந்த அதாவது அரசு விடுமுறை நாட்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மிக அதிகமான லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். இன்று அவ்வாறு மக்கள் வரும் பொழுது அவர்களுக்கான வசதிகளும் செய்யப்பட்டு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு குறை இருக்கின்றது, மிகப்பெரிய பேருந்து நிலையம் இங்கு கட்டப்படவில்லை. ஆகவே மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். எதிர்காலத்தில் அரசு அதையும் செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். அதே போன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டில் சென்னை மாகாண கமிஷனர், அதாவது இந்த பகுதி ஆங்கிலேயரின் கீழ் ஆட்சியில் இருந்த பொழுது மாரியம்மனுக்காக நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தை, இந்த நிலமானது ஏற்கனவே கோவில் பகுதியில் தான் இருந்தது. அவர்கள் கோவிலுக்காக அந்த நிலத்தை பட்டா செய்து கொடுக்கிறார்கள். அதே போன்று ஐந்து ரூபாய் பணமும் தந்ததாக ஆவணம் காணப்படுகின்றது. ஆயிரத்தி அறுநூறுகளில் இருந்தே இந்த கோவில் மிக இந்த இந்த தென்பகுதி மக்களால் வணங்கப்படும் கோவிலாக அனைவருக்கும் தெரிந்த வகையில் வழிபாடுகள் பரவி வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆடிப்பெருக்கு விழா நான் ஏற்கனவே தெரிவித்தேன், தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது இன்று வரை. அதுதான் இந்த கோவிலின் மிகப்பெரிய விழாவாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துலுக்கன் குலத்தைச் சேர்ந்த ஒரு கற்பையா என்பவர், அருளானந்த கற்பையா என்பவர் செந்தமிழ் படிகம் பாடினார் இந்த கோவிலுக்காக. அதே போன்று முள்ளிக்குளத்தை சேர்ந்த சங்கரபாண்டியன் பிள்ளை மா மாலை பதிகம் பாடியிருக்கின்றார். சாத்தூரை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் தங்க கவசம் தந்திருக்கின்றார் கோவிலுக்காக. ராஜகோபுரமும் தேரும் மட்டும் இந்த கோவிலுக்கு கிடையாது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தினால் தங்க கவசம் நமக்காக கோவிலுக்கு சாத்தப்பட்டு பிரசாதம் தரப்படும், அனுப்பி வைக்கப்படும். அல்லது இதுதான் இந்த கோவிலை பற்றிய வரலாறாக நமக்கு இருக்கின்றது. அதே போன்று இன்று வணங்கி வரும் நடைமுறையாகவும் காணப்படுகின்றது. மிக அழகிய ஒரு இடத்தில் இங்கு இந்த பகுதியில் அணைக்கட்டு ஒன்றும் காணப்படுகின்றது. ஏற்கனவே நான் ஒரு பகுதி பகுதியில் அதாவது காணொலியில் அதை பற்றி நான் தெரிவித்திருந்தேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலியானது இப்பொழுது முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.